மகாலய அமாவாசை. ஸோ வருகின்ற 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான ஒரு மகாலய அமாவாசை வருது அப்படின்னு சொல்லி நம்ம கேலண்டரில் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அது என்ன மகாலய அமாவாசை? எல்லாருமே மாதம் மாதம் அமாவாசை தானே வருது, அது என்ன மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஸோ இந்த ஆவணி புரட்டாசி, ஸோ அந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த இதுக்கு இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். என்ன புரிஞ்சிக்கணும்? பித்ருபட்சம்னா என்ன அப்படின்னு சொல்லி. பித்ருபட்சம்னா என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு தெரியும், 7ஆம் தேதி வந்து பௌர்ணமி வந்தது இல்லையா? ஆவணி மாதத்துக்கு உண்டான பௌர்ணமி இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து நம்ம பௌர்ணமி வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் 8ஆம் தேதியிலிருந்து பிரதமை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா 8ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் போட்டோம்னா 2 வாரம், ரைட்டா? ஸோ 2 வாரத்துக்கு 7 7 14 நாள் இல்லையா? ஸோ அந்த 7ஆம் தேதி முடிஞ்சு அந்த டேட்டில் இருந்து நம்மளுக்கு பௌர்ணமி முடிஞ்ச இது டைமில் வந்து நம்மளுக்கு கணக்கு வந்துடும். ஸோ அதிலிருந்து இந்த அமாவாசை வரைக்கும், அமாவாசைக்கு முன்னாடி நாள், அதாவது 20ஆம் தேதி வரைக்கும், சனிக்கிழமை மாத சிவராத்திரி வருது இல்லையா? ஸோ அது வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன பித்ருபட்சம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 15 நாட்கள் வந்து நம்மளோட பூமிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எப்படி இங்கே பிறந்தோம், நம்ம அப்பா அம்மா அவங்க எப்படி பிறந்தாங்க, அவங்க அப்பா அம்மா அவங்க எப்படி பிறந்தாங்க, அவங்க அப்பா அம்மா. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? தாத்தா, அவங்க தாத்தா, அவங்க தாத்தான்னு சொல்கிறோம். ஸோ அவர்களுடைய வழித்தோன்றர்கள் தான் நம்ம. நம்ம வந்து எங்கேயும் வந்து முளைச்சி வரல தானாக இல்லையா? விதையிட்டு நம்ம அப்படியே வந்து வரல. ஸோ அப்போ அவர்கள் வழி வந்தது தான் நம்ம. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மகாலய அமாவாசை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தர்ப்பணம் பண்ணணும், ஒரு மாதிரி, அதாவது அவங்க ஏதாவது மோட்சம் அடையாமல் இறந்துட்டாங்க, ஏதாவது வந்து கோபமாக இறந்துட்டாங்க, நோயோடு இறந்துட்டாங்க, சாந்தி அடையலை, அப்படி இப்படின்லாம் சொல்லி நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ எல்லாமே கரெக்டு தான். பட் அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும், நம்ம நன்றி செலுத்துகிறோம், கரெக்டுங்களா? அவங்க நம்ம இந்த இடத்துல இன்றைக்கி நம்ம இருக்கிற நிலைமை நல்லதாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு ஏழ்மையாக இருக்கலாம், ரொம்ப பணம் இருக்கலாம், எப்படி வேணால் நம்ம வசதி வாய்ப்பு கல்வி அறிவு எதெல்லாம் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் நம்ம இன்று வாழ்கிறோம் இல்லையா? அறிவோட நல்ல சுவதீனமாக நம்ம இருக்கிறோம் இல்லையா? அதுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அவர்கள் விட்ட தொடர்ச்சி தான் நம்ம. அவர்கள் இருந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். அவர்கள் அங்கே இல்லை என்றால் நாம் இங்கே இல்லை, கரெக்டாக? ஸோ அப்போது அந்த பித்ருக்கள் வந்து அந்த முன்னோர்கள் வந்து ஒரு 16 நாட்கள் வந்து சந்திரன் கொண்ட 16 நாட்கள் வந்து அந்த முன்னோர்கள் வழிபடக்கூடிய காலமாக சொல்கிறாங்க. நீத்தார் வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். அவங்க பேர் தெரியாது, நம்ம தாத்தாவோட தாத்தா பேர் தெரிஞ்சிருக்கலாம், அவருடைய தாத்தா பேர் ஒரு 5 தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர்கள் முன்னாடி அவர்கள் முன்னாடி அப்படியே எடுத்து போனோம்னா அவங்க பேரும் நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அவங்க பாட்டியார் எப்படி வாழ்ந்தாங்க, என்ன இதுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க, நட்சத்திரமோ ராசியோ பேரே தெரியாதுங்கிறப்போ அவங்கள பற்றி தெரியாது. ஆனால் அவர்களால் தான் நம்ம இங்கே, கரெக்டாக? ஸோ அப்போ அந்த முன்னோர்கள் எல்லாமே இந்த டைமில் தான் இங்கே நம்ம பூமிக்கு வருவதாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த அந்த 15 நாளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அதாவது பௌர்ணமிக்கு அடுத்தது இந்த 8ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம 20ஆம் தேதி வரைக்கும்னு வச்சுக்கலாம். 21ஆம் தேதி என்ன பண்ணுவாங்க, அவங்க மறுபடியும் விடைபெற்று போயிடுவாங்க. அந்த நாள் தான் நம்ம மகாலய அமாவாசைன்னு சொல்லி எல்லா ஆற்றங்கரை ஓரத்துலேயும் வீட்லேயும் வீடை சுத்தம் பண்ணி முன்னோர்களுக்கு படையல் போட்டு காக்காய்க்கு சாதம் வச்சு, ஸோ அந்த புரட்டாசிக்கு நம்ம அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக அத்தனை வீட்டுகளிலுமே நான் என்ன உணவு முடியுமோ சமைச்சு அந்த முன்னோர்களுக்கான வழிபாடு செய்து அவர்களை வந்து சாந்திப்படுத்துவோம். அவங்க வந்து இந்த சமயம் வந்து பார்த்துட்டு அந்த 15 நாள் நம்ம கூட இருந்துட்டு அவங்க கிளம்புறாங்க, அவ்வளோதான். போகிறவங்களுக்கு நம்ம வந்து நம்மளால் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்களும் இருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு செய்கிறோம், அவ்வளோதான். ஸோ முழு நிலவு தோன்றியதிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது தான் பித்ருபட்சம்னு சொல்கிறோம். பித்ருபட்சங்கிறத நம்ம தமிழில் சொல்ல போனால் நீத்தார் வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அவருடைய பெயர் தேவையில்லை, நட்சத்திரம் தேவையில்லை, எதுவுமே திதி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இறந்தவங்களோட திதி எனக்கு தெரியாது, இறந்தவங்களோட நட்சத்திரம் தெரியாது, பெயர் தெரியாது, எதுவும் தெரியவில்லை. இந்த நாள் அந்த மகாலய அமாவாசை அன்று எல்லாமே அந்த சமர்ப்பணம் ஆகி விடுகிறது. கரெக்டாக? ஸோ இந்த 15 நாளுக்கும் வந்து பொதுவாக என்ன பண்ண மாட்டோம்னா நல்ல நாட்கள் வந்து கிடையாது. கரெக்டாக? ஸோ ஒரு மங்கள நிகழ்வுகள் வந்து தவிர்த்துருவாங்க. ஒரு புதிய முயற்சி வந்து, ஏன்னா முன்னோர்கள் நம்ம இப்போ அந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அதனால் நம்ம வந்து நம்ம வீட்டில் இப்போ அவங்கள வச்சு நம்ம விசேஷம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா அவங்க நம்மளோட ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ அவர்கள் இருக்கும்பொழுது மங்கள நிகழ்வுகள்லாம் வந்து தவிர்த்துருவாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் தர்றதுனால புதிய முயற்சிகளை எடுக்க மாட்டாங்க. இப்போ வீட்டுக்கு ஒரு முக்கியமான உரம்பரை வந்திருக்காங்க, நம்ம போய் அந்த சமயத்தில் நம்ம போய் நம்ம டிவி பார்த்துக்கிட்டு நம்ம சந்தோஷமாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருப்போமா? வந்தவங்களை தானே கவனிப்போம். ஸோ அதுதான் வச்சுக்கோங்களேன். நம்ம போயிட்டு இல்லை நீங்கள் வீட்டில் இருங்க, நான் போயிட்டு வீடு வாங்குறேன், நிலம் வாங்கிட்டு இருக்கிறேன், நீங்களாம் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க, நீங்கள் வீட்டில் இருங்க நான் கிளம்புறேன்னு சொல்லி யாராவது கெஸ்ட்டை விட்டுட்டு போவோமா இல்லையா? அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. கரெக்டாக? அதனால தான் நம்ம நல்ல நாட்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல நாட்கள் இல்லை அப்படின்னு நம்ம வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். மங்கள நிகழ்வுகள் வந்து தவிர்த்திருப்போம், புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய மாட்டோம். இந்த எப்பயுமே வருடா வருடம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அந்த பௌர்ணமிக்கு அப்புறம் அந்த புரட்டாசி அமாவாசை பாருங்கள், அந்த இடைப்பட்ட காலத்தில் பாருங்கள். ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்ம பித்ருபட்சம்னு சொல்லுவோம், மறந்துடவே மறந்துடாதீங்க. கரெக்டாக? ஸோ அந்த சமயத்தில் வந்து எப்பயுமே இனி வரக்கூடிய வருடங்களில் இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துடுங்க. ஓகேங்களா? ஸோ மங்கள நிகழ்வுகள் எதுவும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி பேசாதீங்க, புது பிஸ்னஸ் எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. தொடங்குறதுக்கு முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருங்க. அந்த சமயத்தில் எதுவும் முன்னெடுத்து நகர்த்த வேண்டாம். திருமணமாகட்டும், வீடு வாகனமாகட்டும், புதியதாக எந்த செயலும் வந்து தவிர்ப்பது நல்லது, அவ்வளோதாங்க. ஒரு வீடு கட்டுறேன், கால் போடுறேன், அதெல்லாம் வேண்டாம். வீம்புக்குனே பண்ணுறேன் அப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நன்றி கடனுக்கான ஒரு நாள் அப்படிங்கிறது அந்த மகாலய அமாவாசை. அந்த சடங்கு, முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்கிறோம். அது செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. ஸோ இது வந்து கிருஷ்ண பட்சத்தில் வருது. கிருஷ்ணபட்சம் அப்படின்னா சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம். கிருஷ்ணா அப்படிங்கிறது நம்மளை வந்து பௌர்ணமி, அதாவது நம்ம எப்போ நொடிஞ்சு போகிறோமோ அப்போ தான் கிருஷ்ணனை கும்பிடுவோம், பெருமாளை கும்பிடுவோம், காப்பாற்று கடவுளே அப்படின்னு சொல்லி கும்பிடுவோம். அப்போ வந்து அதுதான் கிருஷ்ணபட்சம். பௌர்ணமிக்குலேருந்து அமாவாசை வரைக்கும் அந்த நிலவு தேய்கிறத நம்ம இங்கேருந்து இப்போ நிலவெல்லாம் தேயவில்லை, அது பூமியோட நிழலெல்லாம் மறையுது இல்லையா? ஸோ அதில் வந்து அந்த 16 கட்டம் இருக்குது. அதை தான் நம்ம கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்லி விடுறோம். அமாவாசையிலேருந்து அடுத்த பௌர்ணமிக்கு வளர்பிறைன்னு சொல்லுவோம். எல்லா நாளும் நல்லதாக இருக்கும், எல்லாமே விசேஷமாக கொண்டு. அப்போ இப்போ நிலவு வந்து நம்மளுக்கு வந்து பார்க்க முடியுது, முழு நிலவாக ஆகிறதுக்கு வளருது. அப்போ வந்து நம்ம சுக்லபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டாக? சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம், இதுதான் வித்தியாசம். கரெக்டாக? பட்சம்னா பாதி மாதங்க, அவ்வளோதான். கிருஷ்ணபட்சம்னா பாதி கிருஷ்ணன், பெருமாள் காப்பாற்றுங்க கடவுளே கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறோம். எப்போ சொல்லுவோம்? கஷ்டத்தில் தான் சொல்லுவோம். அப்போ கிருஷ்ணபட்சம் பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும் அப்படின்றது. அடுத்தது பௌர்ணமிக்கு அப்புறம் பிரதமி, அடுத்தது 15 நாளுக்கு வந்து அமாவாசை வந்துடுது. அடுத்த மீதி வந்து சுக்லபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுக்லபட்சம் அப்படிங்கிறது வந்து வளர்பிறையில் வரக்கூடியது. எல்லாமே வளர்பிறையில் வரக்கூடிய அத்தனையும் நம்மளுக்கு சுபமாக தான் இருக்கும். கரெக்டாக? ஸோ எப்பயுமே வளர்கிற குழந்தைங்களுக்கு தானே நம்ம வளர்கிற செடி தானே நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கரெக்டாக? ரைட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம இறந்தவங்களோட தேதி தெரில, நட்சத்திரம் தெரில, ராசி தெரில, எதுவுமே தெரிலனாலும் அனைத்து உயிர்களுக்கும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, இந்த 3 அமாவாசையும் தான் மிக சிறப்பாக தமிழில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் புரட்டாசி மகாலய அமாவாசை வந்து ஆடி அமாவாசை நம்ம தர்ப்பணம் பண்ணியிருப்போம். ரைட்டா? தை அமாவாசை தர்ப்பணம் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ நம்ம பண்ணியிருந்தாலும் இப்போ இது வரைக்கும் நம்ம நல்லா இருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம இப்பயும் நம்ம வந்து நன்றி கடன் செலுத்தணும். அப்பப்போ கொஞ்சம் thanks சொல்லிக்கிறோம் இல்லையா? அவங்களோட ஆசையும் வேணும் இல்லையா? எவ்வளவோ எத்தனையோ வெறுப்புகள் இருக்கலாம், பூசுகள் இருந்திருக்கலாம். இறந்தால் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து உடலை விட்டுட்டு உயிர் இதாயிடுது இல்லையா, பிரிந்து விடுகிறது. அப்போ அவர்கள் முன்னோர்கள் ஆகிவிடுவார்கள். நல்லவரோ கெட்டவரோ ஆத்மா சுத்தி அடைந்து விடுகிறது, அவ்வளோதான். அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, இனி வந்து இல்லை, அவ்வளோதான். அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்தலாம். அவங்க எப்பேற்பட்ட எனக்கு பிடிக்காது, நான் பேசுறது இல்லை, இருக்கும்பொழுதே பேசல, இல்லாதப்ப பேசணும்னா அந்த மாதிரியெல்லாம் யோசிக்காதீங்க. அவர்கள் வந்து மோட்சம் அடைந்து விட்டார்கள் என்றால், உடலை விட்டு அந்த உயிர் போய்விட்டது என்றால் அவர்கள் நல்லது மட்டும்தான் செய்வாங்க, கெட்டது செய்ய மாட்டாங்க. கரெக்டாக? அந்த பழி வாங்குறது அந்த மாதிரிலாம் எனக்கு நான் அறிந்த வரையில் அப்படியெல்லாம் கிடையாது. அவர்கள் வந்து நம்ம இந்த இடத்த விட்டுட்டு வந்துட்டோம், நம்ம வாழலை, அவங்க வாழட்டும் அப்படின்னா எல்லாமே சமமாக்கிவிடும். நல்ல ஆத்மா கெட்ட ஆத்மா அப்படிலாம் கிடையாது. ஒரு கோபம் விரக்தியில் போயிட்டாங்க, இன்னும் வந்து இப்படிலாம் இருக்காங்க, அதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. கரெக்டாக? அவங்களும் கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் பண்ணுவாங்க. இதுதான் பித்ருக்கள், இதுதான் நீத்தார், இதுதான் அது தன்மை. கரெக்டாக? இதை வந்து மனசில் வச்சுக்கலாம். கரெக்டாக? அவங்க வந்து என்ன சொல்கிறது, நல்லா வாழ்ந்தாலும் கெட்டா வாழ்ந்துட்டு போயிருந்தாலும், நம்மளுக்கு நல்லது செஞ்சாலும் கெட்டது பண்ணாலும், அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோயிலுக்கு போயிட்டு அந்த இடத்துல ஒன்றும் பவர் வேலை செய்யாதுன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, கெட்ட பவர் வேலை செய்யாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே சுத்தம் தான் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கங்கையில் குளிச்சா நம்மளுக்கு புனிதமாயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, ராமேஸ்வரம் போய் நம்ம இதெல்லாம் தீர்த்துக்கிறோம், பாவமெல்லாம் போயிருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாமே எப்படியோ அப்படித்தான் இறந்தவர்களும் நம்ம கருத்தில் நினச்சிக்கணும். அவர்கள் இருக்கும் பொழுது கொண்ட மனக்கருத்து வேறுபாடுகளை வந்து பின்னாடி இறந்த பின்னாடி அவர்கள் மேன்மை நிலை அடைந்த பின்னாடி நம்ம அதுவும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கக்கூடாது. கரெக்டாக? அதை வந்து மனசில் விட்டுட்டு போயிடணும். அவர்கள் பரிசுத்தமாகி விட்டார்கள், சுத்தமாகி விட்டார்கள். இப்போ அவங்க வந்து நேரில் வந்து கேட்டால், இறந்த வாட்டி திரும்ப நீங்கள் வந்து கூப்பிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இல்லைப்பா ஏதோ என் மேலே இருந்த கோவம் என்னை விட்டுடு, நீ நல்லா இரு அப்படி தான் சொல்லுவாங்க. கரெக்டாக? இப்போ நல்லா ஓடிட்டு இருக்கிறவர் திடீர்னு உடம்பு சரியில்லாம படுத்துட்டு அவர்கிட்ட போய், எப்போ அன்றைக்கெல்லாம் என்னை வந்து அப்போ அப்படி இப்படின்னா இப்போ என்னப்பா சொல்கிற அப்படின்னு நீங்கள் போய் கேட்டுக்காருங்க. ஒரு ஆக்சிடெண்ட்லேருந்து இப்போ படுத்திருக்காரு, உங்கள் ஆவாதவரே இருந்தாலும் நீங்கள் போய் பார்த்து சொல்லுங்க பாருங்கள், கண்டிப்பாக வந்து வருத்தப்படுவார். ஆமாம், நான் இருக்கும் பொழுது அருமை தெரியாமல் தவறாக நடந்துக்கிட்டேன், இப்போ உண்மையிலேயே நான் வருத்தப்படுறேன், நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு தான் யாராக இருந்தாலும் இறக்கும் தருவாயில் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போ அப்படியே அப்படின்னா முடியாத தருவாயிலே அப்படின்னா அப்போ இறந்த பின்னாடி எப்படி இருப்பாங்க? கரெக்டாக? சரி, இதெல்லாம் ஏன் நம்ம டீட்டெயிலாக சொல்கிறோம்னா, நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம், நான் வந்து இப்படித்தான், நான் யாரையும் கும்பிட மாட்டேன், எதையும் பண்ண மாட்டேன், எனக்கு அவங்க ஆகாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? தயவு செஞ்சு அது வேண்டாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுன்னா நம்மளும் மாறணுமோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிங்க. அப்படி டவுட்டாக இருந்தால் நீங்களே பாருங்கள். ஒரு முடியாமல் ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஊனமாயிடுறாரு, அது நம்மளை வந்து பெரிய அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு சொன்னவர் திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஐசியூவில் கிடக்குறாரு. நீங்கள் அவர்கிட்ட போய் பாருங்கள், கண்டிப்பாக வருத்தம் தான் பட்டு இது நேர்லேயே நம்ம பார்த்தது தான். கரெக்டாக? முடியாத பட்சத்தில் ஏதாவது நம்மளுக்கு கருணை காமிக்க மாட்டாங்களா? கருணை எதிர்பார்க்கும் சமயத்தில் விரோதிட்ட என்ன வேலை? அந்த விரோதம்லாம் மனசில் இருக்காது. கரையேறணும், நல்லபடியாக போய் சேரணும் அப்படின்னு தான் நினைப்போம். கரெக்ட். சரி, இந்த மகாலய அமாவாசை வந்து எப்படி வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, பித்ருக்கள் சாபம் போகுங்க. கரெக்டாக? ஏதோ இருக்கும் பொழுது ஏதோ நம்மக்கிட்ட சாபம் விட்டுருப்பாங்க, ஏதோ ஒன்று அல்ல நம்ம சாபிச்சிருப்போம், நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லியிருப்போம், ஏதோ ஒன்று நம்ம உரையாடல்கள், அந்த வார்த்தை தான் ஒலிகள், ஒலிகள் தான் மந்திரமாக இருக்குது அப்படி தானே சொல்லி வச்சு. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த சாபம் எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போயிடும். அதுதான் மகாலயபட்ச அமாவாசையோட முதல் பலன். முன்னோர்கள் சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் நம்மளை விட்டுட்டு கண்டிப்பாக போயிடும். கண்டிப்பாக நீங்கள் எடுத்து கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது சரியாயிரும். கரெக்டாக? அப்புறம் அந்த எப்போ பார்த்தா கெட்ட கனவாக வந்துட்டு இருக்கிறது, அல்லது இறந்தவங்க கனவுல வர்றது, அல்லது வந்து ஏதோ ஒரு துர்சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று அடிபட்டுட்டே இருக்கிறது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது நம்ம கண்ணில் தெரிஞ்சிட்டே இருக்கிறது. அப்புறம் நிம்மதியாக தூக்கமே வராது. 11 மணி 12 மணிக்கு வந்து தூக்கம் வராமையே நம்ம இருக்கிறது, மன உளைச்சலே இருக்கிறது, ஒரு காரியம் யோசிப்போம், அது நடக்காமே தவிர்ந்து தவிர்ந்து போயிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் வருது அப்படின்னா முன்னோர்கள் வந்து ஏதோ நம்மக்கிட்ட வந்து சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நம்மளை தாண்டி ஏதோ ஒரு சக்தி இருக்குது. சரியா? அதை நம்புங்க, அதை கண்டிப்பாக நம்புங்க. கரெக்டாக? அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு, நான் இன்னும் சொல்லாத விஷயங்கள் நிறையா இருக்குது, எது ஏதோ நடக்கும். கரெக்டாக? நம்ம நல்லா போயிட்டுருப்போம், அந்த இடத்துல மட்டும் தடுக்கி விழுவோம் இந்த 15 நாளையில். கரெக்டாக? ஸோ ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட வந்து எதிர் பொறுமையாக இருக்க சொல்லுவாங்க, அது ஏதோ ஒன்று நடக்கும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த அமாவாசையை வந்து எடுத்து கும்பிட்டு ஒரு தடவை கும்பிட்டு பாருங்கள், அல்லது கும்பிட்டுட்டு இருந்தாலும் தொடர்ந்துக்குங்க. எப்படி இருக்குங்கிறத நீங்கள் அடுத்த வருஷம் பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கரெக்டாக? ஸோ இதில் வந்து படையெல்லாம் போட்டு நம்மளுக்கு அமாவாசை கும்பிடுவோம் இல்லையா? புரட்டாசி சனிக்கிழமை கும்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதே ப்ரொசீஜர் தான். கரெக்டாக முதல்ல வந்து காக்காய்க்கு சாதம் வைங்க. அடுத்தது ஏழையானவர்களுக்கு யாருக்காவது ஒருவருக்கு உணவு கொடுங்க. ஏழைகளுக்கு, நம்மளை விட ரொம்ப ஏழையாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அப்புறமேட்டு நம்ம உணவு சாப்பிட்டுக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ அதை அடுத்தது வந்து செப்டம்பர் 8லேருந்து செப்டம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் நம்ம அந்த பித்ருக்களுக்கான அந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். 21ஆம் தேதி தான் சர்வ பித்ரு அமாவாசை. அவங்க இந்த பூமியை விட்டுட்டு கிளம்புறது, ஆத்மா சாந்தி அடையுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சமயம். வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், மலர், பூக்கள், வாழைக்காய், பூசணிக்காய் சமைச்சு வச்சுருங்க. இது எல்லாமே தான். இதுதான் அத்தியாவசியமாக அங்கே இருக்கணும். கரெக்டாக விளக்கு பற்ற வச்சுருங்க. ஏதாவது ட்ரெஸ் இருந்தால் எடுத்து புதுசாக வைங்க. முன்னாடி நாளே வீடெல்லாம் க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு வெத்தலை பாக்கு எது இருக்கோ இல்லையோ வெத்தலை பாக்கு கண்டிப்பாக இருக்கணும். தேங்காய், வாழைப்பழம் இருக்கணும். பூக்கள், உதிரி பூக்கள் வச்சுக்கணும். மாலை அந்த படத்துக்கு போட்டு வைங்க. எதுவுமே இல்லைன்னா நிற சொம்பு தண்ணி வைங்க. கரெக்டாக அதை நீங்கள் வச்சு கும்பிட்டாவே நிற சொம்பு தண்ணியிலேயே அவங்க ஆவாகனம் ஆயிடுவாங்க. நம்ம எப்படி கலசம் கும்பிட்றோம் அந்த மாதிரி தாங்க. ஆனால் தேங்காய்லாம் வைக்கக்கூடாது, நிற சொம்பு தண்ணி வச்சா ஓகே. அடுத்தது வந்து வாழைக்காய், அடுத்து பூசணிக்காய், இதெல்லாம் படையலாக போடுங்க. அடுத்தது வந்து நம்ம கூட இருந்துட்டு அந்த விடைபெறுறாங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்களுக்கு நம்ம இதெல்லாம் படையல் கொடுத்து நம்ம நல்ல விதமாக தர்ப்பணம் பண்ணுவோம். எல்லா இடத்துலையும் பாருங்கள் தர்ப்பணம் பண்ணுவோம். இதுதான் நம்ம வந்து வழி அனுப்பி வைக்கிறோம். ஏதோ நம்ம கூட வந்து இருந்து எங்களுக்கு ஏதோ நல்லதோ கெட்டதோ என் கூட இருந்து எங்களை வந்து காப்பாற்றுங்க, நல்லபடியாக எங்களை வாழ விடுங்க, வாழ்க்கை கொடுங்க, எங்களுக்கு ஏதாவது வந்துச்சுனாலும் வந்து நீங்கள் கூட இருந்து நல்ல வழி காமிங்க அப்படிங்கிறதுக்காக தான். கரெக்டுங்களா? ஸோ இது வந்து முன்னோர் வழிபாடு தாங்க. நம்மளை ஏற்கனவே நம்ம கும்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா, இறந்த வாட்டி நம்ம காரியம் அதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிடுவோம், இந்த 30 நாள் வருஷம்லாம் கும்பிடுவோங்களா, அந்த மாதிரி தான் படையல். வேறெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. சுத்தபத்தமாக முன்னாடி நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி புது துணி எடுத்து நீங்கள் பாட்டி தாத்தாவுக்கு இறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க சப்போஸ் தாத்தா பாட்டி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து பெரியவங்க யாரோ அவங்க வந்து கும்பிடுங்க. கரெக்டாக வீட்டில் வந்து யார் பெரியவங்களோ அவர்கள் தான் இப்போ வந்து தலைக்கட்டில் அவங்க தான் பெரியவர்கள். அப்போது அந்த அவங்களுக்கு முன்னாடி பார்த்தோன்னா எல்லோரும் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ அவர்கள் தான் பெரியவர்களாக இருப்பாங்க. அவர்கள் தான் அவர்களை அழைக்கக்கூடிய முன்னுரிமை இருக்கும். ஸோ அவங்களுக்கு அப்புறம் தானே நம்ம இப்போ தாத்தா இருக்கிறாரு, கொள்ளு தாத்தா இருக்கிறாருன்னா கொள்ளு தாத்தாவை வச்சு தான் நம்ம. அப்போது அவர் தானே ஃபஸ்ட்டு, அவர் தானே அவங்களுக்கு வந்து அவர் தானே நம்மளை எல்லாம் காமிச்சு விட்டது. பாருங்கள் இவங்க இதெல்லாம் தான் நம்மளோட சந்ததின்னு சொல்லி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட காமிக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது இது ஐயம் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம நான் அறிந்த வகையில் நான் சொல்லிடுறேன். கரெக்டுங்களா? ஸோ கிருஷ்ணபட்சம், மகாலய அமாவாசை தயவு செஞ்சு இதை விட்டுறாதீங்க. நீங்கள் எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியலைனாலும் அந்த நாளைக்கு காக்காய்க்கு அட்லீஸ்ட் காக்கா வீடை சுத்தம் பண்ண முடியல, நான் ஆஃபீஸில் இருக்கேன், வெளியில் இருக்கிறேன், ஹாஸ்டலில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த நாள் அன்று தயவு செய்து தண்ணிக்கு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு ஏதோ ஒரு கோவிலுக்கு போங்க. ஏதாவது ஒரு ஏழைக்கோ அல்லது ஏதோ ஒரு இது வந்து தானமாக கொடுங்க.
கரெக்டுங்களா? அதை எடுத்து வச்சுருங்க. திரும்ப வர சும்மா யாருக்கோ தானமாக கொடுங்க. ஒரு ஏழை அட்லீஸ்ட் ஒரு பேனா பென்சிலாவது நீங்கள் வாங்கி வைங்க. அது வரப்போ நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்துடலாம். கரெக்டாக? அந்த அன்னைக்கு வந்து கட்டாயமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. கரெக்டாக? நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதர தீட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே தயவு செஞ்சு பண்ணிக்காதீங்க. மற்ற எந்த ஒரு உங்களுக்கு தெரியும்ல, இதை இதை பண்ணக்கூடாது. நம்ம ஐயப்பனுக்கு விரதம் இருக்கப்போ என்னெல்லாம் பண்ண மாட்டோமோ அதே ப்ரொசீஜர் தான். பொதுவாகவே விரதம் என்று இருந்தால் எப்படி நம்ம பிஹேவ் பண்ணுவோமோ அதே இது இதுக்கும் பொருந்தும். கரெக்டாக? சுத்தபத்தமாக இருக்கணும். மனசும் சரி, செயலும் சரி, அவ்வளோ. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த நாள் வந்து சுகபோகம் கூடாது. கரெக்டாக? ஸோ முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்கள். அன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே சாப்பிடுங்க. வீட்டில் யாரும் இது இல்லை, சமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாலும் கூட நீங்களே அந்த தலைக்கு தண்ணி ஊற்றி ஒரு விளக்கு பற்ற வைத்து சாமி கும்பிட்டீங்கன்னாவே அவங்க வந்து சந்தோஷப்பட்டுருவாங்க. கரெக்டாக? நம்ம தாத்தா பாட்டி தானே, நம்ம கூப்பிட்டாவே ஓடி வந்துடுவாங்க. கரெக்டாக? யாராக இருந்தாலும் அந்த குழந்தைங்க வந்து அம்மான்னு கூப்பிட்டா அம்மா அம்மா எவ்வளோ நாள் கோபமாக இருக்க போகிறாங்க? இருக்க மாட்டாங்க. அப்போது கடவுளே அப்படி என்றால் நம்மளை பெற்றவர்கள் என்ன கோபத்தோடு இருக்க போகிறார்கள்? அதனால் அவங்க நாங்கள் வெளியூர் இருக்கோம், ஃபோட்டோ இல்லை, இதெல்லாம் எதுவுமே வந்து தேவையில்லைங்க. நான் தான் சொன்னேனே, நேரம் சொம்ப தண்ணி இருந்தாவே அவர்கள் ஓடி வந்து விடுவார்கள். அல்லது ஒரு கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி வச்சு அது சாமி போட்டு வச்சிங்கனாவே வேலை முடிஞ்சது, அவங்க ஓடி வந்துடுவாங்க. அதுக்கு மேலே படையலில் நீங்கள் இனிப்பு வகைகள் என்ன நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் வச்சுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்பது தெரியாத இருந்தால் நீங்கள் அடிப்படையாக நான் சொன்னதை வந்து ரொம்ப எளிமையாக அதை நீங்கள் செய்யுங்க, போதும். அதுக்கு மேலே பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படியோ அப்படி. முடிந்தவரை வந்து உங்களோட உறவுக்காரங்களை கூப்பிடுங்க. இப்போ அண்ணன் தம்பி இருக்கோம் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னா கும்பிடுங்க. எவ்வளோ தொந்தரவாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையாக கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இப்போ அண்ணன் தம்பி வீடு பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அவங்க நானும் பேச மாட்டேன்னு சொன்னாலும் அந்த பெரியவர் இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாரு, அவங்க பசங்க தான் பேசிக்க மாட்டேங்கன்னா அவர் இந்த ஒரு நாள் அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் பொதுவாக நீங்கள் வந்து செய்கிறது மிக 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 நல்லது. அதான் ஒற்றுமையாக இருந்து கும்பிட்டோன்னு வச்சிங்களேன், அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். அந்த ஒரு நாளைக்கு தான் லீவ் போட்டுருங்க. அந்த ஒரு நாள் வந்து மன வேறுபாடுகள்லாம் தூக்கி போட்டுட்டு, ரைட்டா, மன வேறுபாடுகள் தூக்கி போட்டு ஒற்றுமையாக இருந்து கும்பிடுங்க. கும்பிட்டு அவங்க எங்கள் வேலையை மறுபடியும் அடுத்த நாள்லேருந்து உங்களோட மன வருத்தங்களை தொடர்ந்துக்குங்க. அந்த ஒரு நாள் லீவ் விட்டுடுங்க. கரெக்டாக? இப்போ பெரியவங்க யாராவது தாத்தா இருக்கீங்க, வீட்டுக்கு பெரியவர் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் வந்து தயவு செய்து இதை வந்து முன்னெடுத்து செல்லுங்கள். கரெக்டாக? அந்த ஒரு நாள் அந்த அமாவாசை கும்பிட்ற, டே தம்பி இந்த மாதிரி அமாவாசை யாரும் விட பொதுவாக, ரைட்டா, அப்படிங்கிறது வந்து அவர்கள் தான் அதை செய்ய வேண்டும். கரெக்டாக? அதனால் அவர்கள் இருக்கும் பொழுது பக்கத்து பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒற்றுமையாக செய்தல் வந்து மிக மிக சிறப்பு. நான் அதை மறுபடியும் சொல்கிறேன் இல்லையா? ஸோ அது வந்து மிக மிக சிறப்பு. நீங்கள் ஆறு கடல் தேடி போகாட்டினாலும் வீட்டிலேயே செய்தல் ஆகச் சிறந்தது. கரெக்டாக? அதனால் அங்கே தான் போயிட்டு அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஓடும் கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படி போக முடியாத பட்சத்தில் இங்கேருந்து செய்யலாம். வீண் சிரமத்தை ஏற்படுத்திக்க தேவையில்லை. கரெக்டாக? எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது பாதுகாப்பு இல்லை, அதெல்லாம் சிரமங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டில் கும்பிட்டா வீட்டில் தானே. ஸோ அதெல்லாம் எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க. நீ அங்கே தான் போயிட்டு பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட மனசு தான் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ அதனால் ஒற்றுமையாக கும்பிட்றோமா, முன்னோர்கள் வந்து பார்க்குறப்ப பரவாயில்லப்பா என் ஜாதி சனம் நான் என்னோடய சந்ததியெல்லாம் ரொம்ப இன்னைக்காவது அதாவது இன்னைக்காவது ஒத்துமையாக அப்படிங்கிறது ஒத்துமையாக இருக்கிறாங்கன்னு அவங்க சந்தோஷமாக எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் வாழ்த்திட்டு போவாங்க. கரெக்டுங்களா? ஒத்துமையாக இருக்கணும், பொறாமை கண்டிப்பாக பட மாட்டாங்க. கரெக்டாக நம்ம படுறோமா நம்ம குழந்தை மேலே? இல்லை இல்லையா? அப்போ அவங்க எப்படி படுவாங்க? அவங்க குழந்தைங்க மேலே பட மாட்டாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவாங்க. அதனால் ஒத்துமையாக முடிஞ்ச அளவுக்கு 99.99% அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அண்ணனாக இருக்கட்டும் அல்லது தாத்தா யாராக இருந்தாங்கனாலும் இந்த ஒரு நாள் யாரையாவது வச்சு பொதுவாக வந்து பூஜை பண்ணி ஒற்றுமையாக இருந்து நல்ல எண்ணத்தோடு அன்றைக்கி ஒரு நாள் வந்து நல்ல விரதங்கள் இருந்து நம்ம பிறந்ததுலேருந்தேவா சண்டை பண்ணிகிட்டு இருப்போம்? ஏதோ ஒரு மனக்கருத்து வேறுபாடில் தான் அந்த மாதிரி பிரிஞ்சிருப்போம். ஸோ அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் பிறந்ததுலேருந்தே சண்டை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ஒத்துக்கலாம். பிறந்த அன்றைக்கி நம்ம யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்போ சண்டைக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு 5வது 6வது வயசில் கூட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அன்றைக்கி சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம எல்லாமே பேரண்ட்டு கீழே தான் வந்திருப்போம். ஸோ ஏதோ ஒரு நம்மளுக்குன்னு தனியாக எப்போ தெம்பு தைரியம் வருதோ அப்பொழுது தானே எல்லாமே நடந்திருக்கும். ஸோ அப்போ ஆரம்பத்தில் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக தான் இருந்துப்போம். ஒரு கடலோட பிரிவுகள் தானே நம்ம. ஸோ அதனால் இந்த அமாவாசையை கண்டிப்பாக கும்பிடுங்க. எல்லாரும் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எந்த சூழ்நிலையிலையும் இந்த அமாவாசையை வந்து தவிர்க்க வேண்டாம். எந்த ஒரு இதுவும் வேண்டாம். கரெக்டுங்களா? மாமிசமோ அல்லது வேறு ஏதாவது எந்த விருந்துகளோ அதெல்லாம் வந்து வேண்டாம். அவங்களுக்கு நல்லபடியாக நம்ம தாத்தா பாட்டி வந்து நம்மளுக்கு முக்கியமானவங்க வந்திருக்கிறாங்க. ரைட்டா? அந்த நாள் அன்றைக்கி நம்ம அதை இதையும் பண்ணிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. நான் அறிந்த வகையில் அனைத்தும் கூறிவிட்டேன் என்று நம்புகிறேன். ஏதேனும் விட்டிருந்தால் மன்னித்து கொள்ளவும். எதுவும் தவறாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி செய்து கண்டுபிடித்து தங்களுக்கு தெரிவிக்க முயற்சி செய்யணும். ஓகே, நன்றி.